இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் முப்பத்தி ஆறு. இதோ உனக்கு இனத்தாளா இருக்கிற எலிசபெத்தும் தன் முதிர் வயதிலே ஒரு புத்திரனை கர்ப்பம் தரித்திருக்கிறாள். மலடி எண்ணப்பட்ட அவளுக்கு இது ஆறாம் மாதம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். முதிர் வயதிலே கர்ப்பம் தரித்தாள் எலிசபெத் என்று வேதத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஆசாரிய ஊழியம் செய்கிற ஒரு ஆசாரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் சகரியா எலிசபெத். கர்த்தருக்கு பிரியமா நடந்தவங்க, கர்த்தருக்கு உண்மையா நடந்தவங்க தான். ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரு குறைவு இருந்தது. எலிசபெத் மலடியா இருந்தாங்க. ஜனங்களுக்குள்ளே நிந்தையும் அவமானங்களையும் அவங்க சகித்து கொண்டிருந்தாங்க. அதான் வாசிக்கிறோம் லூக்காவின சுவிசேஷம் ஒன்று இருபத்தி நான்குல, ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்து என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, குழந்தை இல்லாததுனால ஜனங்களுக்குள்ளே பயங்கரமான ஒரு நிந்தை, அவமானங்கள், வேதனைகளை சகித்து கொண்டுதான் பல வருடங்கள் முதிர் வயது வரைக்கும் அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறைவு இருக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் குறைவா இருக்கிறதே என்று அவர்கள் ஒரு நாளும் சோர்ந்து போகல. அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்களாம். பிரியமானவர்களே, இந்த நீதியா இருந்த தேவ ஊழிய குடும்பத்தை கர்த்தர் கண்ணோக்கினார். மலடியா இருந்த எலிசபெத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆசீர்வாதமான சந்ததியை பெற்றெடுக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குறைவு, ஏதோ ஒரு ஆசீர்வாத குறைவு, எவ்வளோ ஜெபிக்கிறோம், நன்மைகள் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி ஒரு நாளும் முறுமுறுக்காதிருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் நீங்க கர்த்தருக்கு பிரியமா இருந்தா, கர்த்தரை தேடினால் உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் நன்மையானதை கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மலடி எண்ணப்பட்ட எலிசபெத்துக்கு இது ஆறாம் மாதம் என்று வேதத்துல வாசித்தோமே. தேவ பிள்ளைகளப்பா, திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை இல்லாதது நிமித்தம் சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. எத்தனையோ ஜெப விண்ணப்பங்களை நாங்கள் கேட்கிறோமே. திருமணமாகி பல வருடங்களாகியும் இந்த நன்மை இல்லையே என்று சொல்லி கவலையோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஜனங்களுக்குள்ளே காணப்படுகிற நிந்தைகள், அவமானங்களை கர்த்தர் மாற்றுவீராக.
பெஸ்டானதை கர்த்தர் சீக்கிரத்துல தரப்போகிறபடினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு மற்றும் பல எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிறாங்கப்பா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. விசேஷமாய் பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நல்ல சுகத்தை ஆரோக்கியத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.